Hello guys, welcome to horror 360. நடுராத்திரியில் மொட்டை மாடியில் தனியாக இருந்தால் இப்படித்தான் நடக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வர பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. அருண் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட வீட்டு மொட்டை மாடியில் நின்று நடுராத்திரியில் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு மெல்லிய சத்தம் கேட்குது. அவன் ஃப்ரெண்டு கிட்ட இருடா மச்சான், என்னமோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு மொட்டை மாடி ஃபுல்லாக பார்க்குறான். அங்கே ஒன்றுமே இல்லை. திரும்பவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கொலுசு சத்தம் கேட்குது. ஆனால் அது தூரத்தில் கேட்குது. அருண் பயத்தில் யார் அது அப்படின்னு கேட்டு மொபைலில் லைட் ஆன் பண்ணிட்டு அந்த சத்தம் வந்த திசையை பார்த்து போகிறான். கொலுசு சத்தம் திடீர்னு நின்றுடுச்சு. அந்த இடமே அமைதியாக இருக்குது. ச்சே, ஏதாவது காற்றுல ஆடி இருக்கும்னு நினச்சி திரும்பவும் அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கான். அருண் ஃபோன் பேசிக்கிட்டே எதர்ச்சியாக தன்னோட காலை பார்க்கும்போது அவனோட வலது காலில் ஒரு பழைய கொலுசு ஒன்று போட்டிருக்கான். பின்னால் இருந்து ஏதோ ஒரு சத்தம். அவன் பயத்தில் உறைஞ்சு போய் அங்கேயே நகர முடியாம நிற்கிறான். அருணுக்கு பின்னாலே இருந்து ஒரு பெண் குரல்ல
கண்டுபிடிச்சிட்டியா?
அருண் பயத்துல கத்துறான். போன் கையிலிருந்து கீழே விழுந்துருது. அந்த கொலுசு சத்தம் திடீர்னு தூரமா இருந்து அருணுக்கு பக்கமா வேகமா வருது. அருணுக்கு பின்னால நீண்ட கூந்தலோட ஒரு பெண் அவனை பார்த்து முறைச்சிட்டு நிக்கிறா.